எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஆட்டுக்குட்டியே நமக, ஆட்டுக்குட்டி புழுக்கையாய நமக, ஸ்டேஷன் போய் ரோடி நாசமாக போக நமக. சுவாக சுவாக.
வணக்கம், நான் உங்கள் தினேஷ் ரோடி. நேற்றுலேருந்து சமூக வலைதளத்தில் ஒரு வீடியோ அதிமுக நிர்வாகிகளால் மிக கேவலமாக கொச்சையாக முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு அவர்களோட கூடயே இருக்கக்கூடிய நிர்வாகி மூலமாக திரு கடம்பூர் ராஜு அவர்கள் எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களையும் என்னுடைய புகைப்படத்தையும் ஆட்டுப்புழுக்க மாலையை தயார் பண்ணி அதுக்கு போட்டு புகைப்படத்துக்கு போட்டு இந்து மத உணர்வுகளை கொச்சப்படுத்தும் விதமாக இந்து மந்திரங்கள் எல்லாத்தையும் சொல்லி ஆட்டுப்புழுக்கையை வச்சு ஒரு அருவருக்கத்தக்க வீடியோ வந்து சமூக வலைதளங்களில் பொதுமக்களே முகம் சுளிக்கக்கூடிய அளவில் ஒரு வீடியோவை பதிவு செஞ்சுருந்தாங்க. இதுக்கு ஏன் இப்படி அவ்வளவு வன்மம் என்ன பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர்கள் மீதும் எங்கள் மீதும் அப்படி என்ன திரு கடம்பூர் ராஜு அவர்களுக்கு வன்மம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சியோட திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் கோவில்பட்டிக்கு வந்து சேரக்கூடிய திட்டங்கள் எல்லாத்தையும் நான் தான் தமிழ கோவில்பட்டிக்கு கொண்டு வந்தேன், நான் தான் அதுக்கு காரணம்னு புகைப்படம் ஒவ்வொரு அமைச்சர் மத்திய அமைச்சர்களுடைய புகைப்படம் எடுத்துக்கொண்டு அங்கே நான் தான் கோரிக்கை வச்சேன், அதனால தான் வந்தது, அதனால தான் வந்ததுன்னு தொடர்ச்சியாக மக்களை ஏமாற்றக்கூடிய செயல்களை செஞ்சுட்டு வர்றார். அதை எக்ஸ்போஸ் பண்ணும்போது எங்களுடைய தலைவர்களை, எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களையும் சரி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் சரி, தொடர்ந்து பிரஸ் மீட்டில் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொச்சையாக பேசுறது, இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்கிறார். இதில் இப்போ சமீபத்தில் வந்தே பாரத் ரயில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, திரு அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களை இவர் நேரில் சந்திச்சது வந்து 2022. அப்போ வந்தே பாரத் ரயிலே விடலை. ஆனால் இப்போ அவங்க போட்டுட்டு இருக்கிற கிரெடிட் எடுக்கிற விஷயம் வந்து மத்திய அமைச்சரை சந்திச்சு கோரிக்கை வச்சாருன்னு சொல்லி இப்போ அந்த புகைப்படத்தை பரப்பிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி அவர் கோரிக்கை வச்சது ஒரு ஜெனரல் மேனேஜர் கிட்ட, அதுவும் நெல்லையிலிருந்து சென்னைக்கு போகிற வந்தே பாரத் ரயில் நின்றுட்டு போகணும்னு கோரிக்கை வச்சாங்க. அது இன்ன வரைக்கும் நின்றுட்டு போகிற பாடு இல்லை. அந்த கோரிக்கையை அவர் மட்டும் வைக்கல, கோவில்பட்டியில் உள்ள அத்தனை சமூக ஆர்வலர்களும் சரி, கட்சியினுடைய தலைவர்களும் சரி, எல்லாருமே கோரிக்கை வச்சிருந்தாங்க. பாரதிய ஜனதா கட்சி மூலமாக கூட கோரிக்கை வைக்கப்பட்டது, மதிமுக மூலமாக கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த மாதிரி கோவில்பட்டியில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சியும் கோரிக்கை வச்சாங்க. அதில் அவரும் வச்சிருந்தார். ஆனால் அந்த ரயில் இன்னும் வரைக்கும் இங்கே நிற்கல, அதுக்கான நடவடிக்கை அவர் எதுவும் எடுக்கல. ஆனால் எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் புதிதாக ஒரு ரயில் வந்து நாகர்கோயிலிருந்து சென்னைக்கு புதுசாக இப்போ ஒரு ட்ரெயின் விட்டுருக்குறாங்க. அந்த ட்ரெயினை வந்து கோயில்பட்டியில் நின்றுட்டு போகிறதுக்கு மத்திய அரசாங்கம் ஏற்கனவே வழிவகை செஞ்சு அட்டவணை வெளியிடுறதுக்கு 2 நாட்களுக்கு முன்னாடி திருப்பி ஸ்டேஷன் மாஸ்டரை போய் பார்த்து, நான் இந்த மாதிரி கோயில்பட்டியில் அந்த ட்ரெயின் நிப்பாட்டிட்டு போகணும், அதுக்கு நீங்கள் வழிவகை செய்யணும். நீங்கள் நல்லா எடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியிலேருந்து சமூக வலைதளங்கள் ஃபுல்லாமே இந்த ட்ரெயின் நின்றுட்டு போக போகுது, பாரத பிரதமர் ஜூன் 20ஆம் தேதி நேரடியாக வந்து துவக்கி வைக்கிறார் அப்படின்னு சமூக வலைதளத்தில் வந்துட்டு இருந்த செய்திகள். ஆனால் பாரத பிரதமரால் தவிர்க்க முடியாத சூழ்நிலையால் அவரால் வர முடியலை அப்படிங்கிற காரணத்தினால ஒரு 2-3 நாட்கள் தள்ளி அந்த ட்ரெயின் துவக்கப்பட்டது. கோயில்பட்டியில் நின்றுட்டு போகணும்னு அறிவிக்க அதிகாரப்பூர்வ செய்தியும் வெளியே வந்தது. ஆனால் அது வர்றதுக்கு 2 நாட்களுக்கு முன்னாடி போய் கோரிக்கையை வந்து ஸ்டேஷன் மாஸ்டர்கிட்ட கொடுத்துட்டு நான் தான் கொண்டு வந்து அதுக்கு நான் தான் கிரெடிட் எடுப்பேங்கிற பாணியில வந்து அரசியல் செய்யறது, அவருக்கு அவரே பாராட்டு விழா நடத்திக்கிறது. அது மட்டும் இல்லை, கோயில்பட்டியில ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள் அதிகம். தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள் சார்பில் லைட்டரை பேன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீண்ட நாள் கோரிக்கை வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கு அவர் பியூஷ் கோயலை பார்க்க ஏற்பாடு செஞ்சது எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களும் கூட கருநாகராஜன் அவர்களும் இருக்காங்க. அதே மாதிரி டெல்லியில வந்து எங்களுடைய மாநில பொதுச் செயலாளர் ராம ஸ்ரீனிவாசன் அவர்களும் மாநில செயலாளர் திரு SG Surya அவர்களும் சேர்ந்துதான் டெல்லியில நிர்மலா சீதாராமன் அவர்கள்கிட்ட ஒரு மீட்டிங்கை ஏற்பாடு செய்து இங்க இருக்கக்கூடிய தீப்பெட்டி உற்பத்தியாளர்களை உட்கார வைக்கிறாங்க. அந்த மீட்டிங்க்கு ஒரு சிறப்பு விருந்தினராக அழைச்சிருக்கிறாங்க. இவரை அதுக்கு ஒரு எம்எல்ஏங்கிற முறையில சிறப்பு விருந்தினராக போயிருக்கிறாங்க. அதுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் எங்களுடைய மத்திய அரசாங்கம் லைட்டர் 20 ரூபாய் கீழே இருக்கக்கூடிய லைட்டர்லாம் பேன் பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கு பேன் பண்ணதுக்கான காரணமும் நான் தான் பண்ணேன்னு சொல்லி அதுக்கும் தனக்கு தானே பாராட்டு விழா நடத்திக்கிட்டாங்க. நாங்கள் எங்களுடைய கேள்வி என்னன்னா, நீங்க தாராளமாக, ஏன்னா கூட்டணியில் இதுக்கு முன்னாடி இருந்தீங்க, நீங்க தாராளமாக கிரெடிட் எடுத்துக்கோங்க, கூட்டணி கட்சி சார்பில் நாங்கள் கொண்டு வந்தோம்னு மார்க் தட்டிக்கோங்க, தப்பே கிடையாது. ஆனால் பேரலா அதே நேரத்தில் எங்களுடைய தலைவர்களை வந்து விமர்சனம் பண்றது தொடர்ச்சியை, ஏன்னா இந்த கடம்பூர் ராஜு அவர்களுடைய விமர்சனம்ங்கிறது இப்போ இன்னைக்கு நேற்று இல்லை, 2 நாட்களுக்கு முன்னாடி நீங்க இப்ப எடுத்து பார்த்தா கூட பேட்டியில அண்ணாமலை அவர்கள் ஒரு பொருட்டே கிடையாது எங்களுக்குன்னு சொல்லி அறிக்கை பேட்டி கொடுக்கறது. இது ஒரு விஷயம் கிடையாது. தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா இது வரைக்கும் 20-30 தடவையாவது பேட்டிகள்ல பாரதிய ஜனதா கட்சியையும் பாரதிய ஜனதா கட்சியோட தலைவர்களையும் கீழே இருக்கக்கூடிய தொண்டர்களையும் சீண்டிக்கிட்டே இருக்கிறது தான் வந்து இவருடைய தொடர்ச்சியான பணியா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எங்களுடைய கடுமையான கண்டனத்தை பதிவு செய்யறேன். ஏன்னா இந்து மத உணர்வை புண்படுத்துற மாதிரி எங்களுடைய தலைவருடைய புகைப்படத்தை வச்சு கேவலமாக சித்தரிச்சு ஒரு வீடியோ தயார் செஞ்சு அவர் கூடயே இருக்கக்கூடிய பையனை வச்சு போஸ்ட் பண்ண வச்சுட்டு அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகியை வச்சு போஸ்ட் பண்ண வச்சு கேவலப்படுத்துறது அப்படிங்கிற செயல்களை எங்களால் ஒருபோதும் பார்த்துட்டு இருக்க முடியாது. இதுக்கு கடுமையான எதிர்விளைவுகளும் எங்கள் பக்கத்தில் இருந்திருக்கும். அதுக்கான கடுமையான நடவடிக்கையும் எடுக்கணும்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.